Hi dears, welcome to Arusuvai Saral. இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர் பூ மார்க்கெட் ரோட்ல லொக்கேட்டா இருக்கிற ONE TEN FASHION ஷாப்ல தாங்க இருக்கோம். இந்த பொங்கலுக்காக லேட்டஸ்டா என்னென்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் அரைவ் ஆயிருக்குன்னு தான் இன்னைக்கு வீடியோல வந்து பார்க்க போறோம். கண்டிப்பா வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ வாங்க வீடியோல போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம்.
நம்ம ONE TEN ஃபேஷனில் உங்களுக்கு வெஸ்டர்ன் வேர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வெறும் 350 ரூபா ப்ரைஸ் ரேஞ்சஸ்லேருந்தே அவைலபிளாக இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது எல்லாமே இந்த மாதிரி வெஸ்டர்ன் வேர் கலெக்ஷன்ஸ் தான். ஜார்ஜெட் வெரைட்டிஸும் வந்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஓவர் கோட் மாடலில் இருக்கக்கூடிய வெஸ்டர்ன் வேர் கலெக்ஷன்ஸ் தான். அந்த ஓவர் கோட் வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு தின்னான ஒரு ஃபேப்ரிக் கிளாத்தில் வந்து கொடுத்துருந்தாங்க. நல்லாவே ஸ்ட்ரெச்சபிளான ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு டாப் பார்த்துட்டிங்கன்னா இருக்கும். அதோட ப்ரைஸ் வந்து 429 ரேஞ்ச் வந்துட்டு வருதுங்க. வெஸ்டர்ன் வேர்லேயே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஷார்ட் டாப் டைப்பில் வந்துட்டு வேணும்னாலும் இந்த மாதிரி ஷார்ட் டாப் கலெக்ஷன்ஸும் அவைலபிளாக இருக்குது. 494 ரூபா ப்ரைஸ் ரேஞ்ச் வந்துட்டு வருது. இது பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஜார்ஜெட் ஃபேப்ரிக்கில் ஓவர் கோட் மாடல் தான். இந்த ஓவர் கோட்டும் உங்களுக்கு வந்து தனியாக டிட்டாச் பண்ணிக்கிற மாதிரி தான் வந்து கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே ஒரு அழகான ஒரு கலெக்ஷன் இது. இதோட ப்ரைஸ் வந்து 533 ரூபா வருது. ஃபஸ்ட்டு பார்த்த பேட்டர்ன்லேயே வந்துட்டு உங்களுக்கு டாப் வந்து ஸ்ட்ரைப்ஸில் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளெயினில் வேணாலும் அவைலபிளாக இருக்குங்க. 384 ரூபா வருது. ஃபுல் அண்ட் ஃபுல் டெனிமில் வந்துட்டு இந்த மாதிரி வெஸ்டர்ன் வேர் வந்து தேடிட்டு இருக்கீங்கனாலும் அதுவும் அவைலபிளாக இருக்குது. 637 ரூபா ப்ரைஸ் ரேஞ்ச் வருது. இது ஒரு XXL சைஸோடது. உங்களுக்கு சைடில் வந்து அட்ஜஸ்டபிள் ரோப்போடவே வந்து கொடுத்துருந்தாங்க. இதுவும் ரொம்பவே ஒரு அழகான கலெக்ஷன் இது. உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ளேயராக நல்ல ஒரு மாடலில் வந்து கொடுத்துருந்தாங்க. நெக்கு வந்துட்டு ஃபுல் க்ளோஸ் நெக்காக வந்துட்டு வந்துடும். 462 ரூபா ப்ரைஸ் ரேஞ்ச் வருது. வெஸ்டர்ன் வேர் கலெக்ஷன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ் வந்துட்டு அப்டேட் ஆயிருக்குங்க. நம்ம ONE TEN ஃபேஷனில் இந்த கிறிஸ்மஸ் நியூ இயர் பொங்கலுக்காக புதுசாக நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. இதோட ஸ்லீவெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஸ்லீவில் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸ்லீவ்ஸ்லேயே உங்களுக்கு நெட்டட் ஒர்க்கில் உங்களுக்கு வந்துட்டு லேஸ் ஒர்க் வச்ச மாதிரி வந்துட்டு வந்திருக்கு. 514 ரூபா ப்ரைஸ் ரேஞ்ச் வந்துட்டு வருது. இதுலேயே பார்த்துட்டிங்கனாலும் இது வந்துட்டு நீங்கள் வெறும் டாப் மட்டும் போட்டு ஷூ போட்டு மேட்ச் பண்ணியும் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இல்லை ஒரு லெகின் மேட்சிங்காக கூட வந்துட்டு பண்ணிக்கலாம். பெல் ஸ்லீவில் வந்து கொடுத்துருந்தாங்க. 488 ரூபா ப்ரைஸ் ரேஞ்ச் வந்துட்டு வருது. இந்த மாதிரி வெஸ்டர்ன் வேர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்துட்டு நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா மிஸ் பண்ணாமல் வந்து ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். இது எல்லாமே லேட்டஸ்ட்டாக அரைவாக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான்.
இதுவும் பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஜார்ஜெட் ஃபேப்ரிக்கில் ரொம்ப அழகான ஒரு பேட்டர்னில் வந்து கொடுத்துருந்தாங்க. ஹிப்பில் பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஸ்ட்ரெச்சபிள் எலாஸ்டிக்கோட வந்துட்டு வந்திருக்கு. 533 ரூபா ப்ரைஸ் ரேஞ்ச் வந்துட்டு வருது. இதுவும் வேர் பண்ணும்போது குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய மாடலே வந்துட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுங்க. ஸ்லீவ்ஸ் வந்து ரொம்ப ஒரு பப்ளி ஸ்லீவ் மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. உங்களுக்கு ஹிப் பெல்ட் மாடலில் வந்துட்டு வந்திருக்கு. 429 ரூபா ப்ரைஸ் ரேஞ்ச் வந்துட்டு வருது. இது பார்த்துட்டிங்கன்னா ஒரு வெஸ்டர்ன் வேர்லேயே நல்ல ஒரு அழகான லுக் இருக்கக்கூடிய கலெக்ஷன் இது. வித் லைனிங்கோட வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ ஃப்ரண்ட் சைட் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பட்டன் ஒர்க்கில் வந்துட்டு வருது. 390 ரூபா ப்ரைஸ் ரேஞ்ச் வந்துட்டு வருது. உங்களுக்கு வெஸ்டர்ன் பேட்டர்ன்ஸ்லேயே எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் வந்து அப்டேட் ஆயிருக்குங்க. ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸில் தான் வந்துட்டு இருக்குது. இதோட லுக்கே பார்த்துட்டிங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. 429 வருது. நெக்லைன் ஃபுல்லாக இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க்கில் வந்து கொடுத்துருந்தாங்க. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா ஒரு மல்டி கலர் யூனிகார்ன் தீமில் ட்ரெஸ்ஸஸ் வந்து தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. ஸ்லீவ்ஸ் வந்து எலாஸ்டிக் மாடலில் வந்து கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே அழகாக இருந்தது. பேட்டர்னே பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருந்தது. இதோட ப்ரைஸ் வந்து 351 ரூபா ப்ரைஸ் ரேஞ்ச் வந்துட்டு வருது. உங்களுக்கு அதே மாதிரி பேட்டர்னில் இந்த மாதிரி ஒயிட் கலர்ஸ்லையும் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு நம்ம வேர் பண்ணும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். ஒரு பப்ளி ஸ்லீவ்ல மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. 423 ரூபா. வெஸ்டர்ன் வேர்லேயே பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி வித் ஷால் செட்டும் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. இது வந்து 455 ரூபா ப்ரைஸ் ரேஞ்ச் வந்துட்டு வருது உங்களுக்கு. ஷால் பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஜார்ஜெட் ஃபேப்ரிக்கில் வந்து கொடுத்துருந்தாங்க. லேஸ் ஒர்க் மாடலில் ரொம்பவே அழகாக இருந்தது. நம்ம ONE TEN fashion visit பண்ணிங்கன்னா வெஸ்டர்ன் வேருக்கு பஞ்சமே இல்லைன்னு தாங்க சொல்லலாம். அதுவும் ரொம்பவே அஃபோர்டபுளான ப்ரைஸ் ரேஞ்சஸில் இந்த மாதிரி வெஸ்டர்ன் வேர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய அவைலபிளாக இருக்குது. சைஸஸும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் சைஸஸில் கலெக்ஷன்ஸ் அண்ட் மாடல்ஸ் வந்துட்டு நிறைய வெரைட்டிஸ் வந்து வச்சுருப்பாங்க. இதோட ப்ரைஸ் வந்து 462 ரூபா வருது. அடுத்தது ரொம்பவே ஒரு அழகான ஃப்ளோரல் பேட்டர்னில் இருக்கக்கூடிய வெஸ்டர்ன் வேர் தான். இது ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன் இது. 325 ரூபா வருது உங்களுக்கு. இது பார்த்துட்டிங்கனாலும் ஒரு பட்டர்ஃப்ளை ஸ்லீவ்ல இருக்கக்கூடிய வெஸ்டர்ன் வேர் கலெக்ஷன் இது. நம்ம வேர் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கும் இந்த பேட்டர்ன் வந்துட்டு. ரொம்பவே ஒரு சூப்பரான பேட்டர்னில் வந்துட்டு அவைலபிளாக இருந்தது. அடுத்து நம்ம பார்க்க போகிறதும் உங்களுக்கு ஒரு வெஸ்டர்ன் டாப் வித் ஷாலோட வந்து கொடுத்துருந்தாங்க. இது பார்த்துட்டிங்கனாலும் 728 ரூபா வருதுங்க. குர்த்தி வித் செட் ஷால் செட்டோட வந்துட்டு உங்களுக்கு வந்துடுது. இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துட்டு ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே வித் ஷால் செட்டில் வரக்கூடிய பேட்டர்ன்ஸ் இது. இதுவும் 728 ரூபா தான்.
இல்லை உங்களுக்கு வெறும் குர்த்தி மாடலில் மட்டும் போதும்னாலும் அந்த மாதிரி வெரைட்டிஸும் உங்களுக்கு பட்டர்ஃப்ளை ஸ்லீவில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்லீவ்ஸில் பார்த்துட்டிங்கன்னா கலெக்ஷன்ஸ் அண்ட் வெரைட்டிஸ் வந்துட்டு நிறையா வந்து வச்சுருந்தாங்க. நல்லாவே ஃபுல் லென்த்துமே உங்களுக்கு வந்து கவர் ஆயிரும். இதோட ப்ரைஸ் வந்து 559 ரூபா வருது. இது பார்த்துட்டிங்கன்னா ஒரு ரேயான் ஃபேப்ரிக்கில் இருக்கக்கூடிய வெஸ்டர்ன் வேர் தான். ஹிப்பில் வந்துட்டு உங்களுக்கு எலாஸ்டிக் மாடலில் வந்து கொடுத்துருந்தாங்க. 743 ரூபா தான் இதோட ப்ரைஸும். உங்களுக்கு ஒரு டபுள் டோன் ஷேடில் வந்து கொடுத்துருந்தாங்க. இது பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஜார்ஜெட் ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு ஸ்லீவ்ஸ் வந்துட்டு நல்ல ஒரு பெரிய ஸ்லீவ் மாடலில் வந்து ஃபுல் லென்த்துமே கவர் ஆகுற மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. இதோட ப்ரைஸ் வந்து 581 ரேஞ்ச் வருது. ஈவன் நீங்கள் ஓவர் கோட் மாடலில் வந்து தேடிட்டு இருக்கீங்கனாலும் ஓவர் கோட்லேயும் பார்த்துட்டிங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே ஓவர் கோட் மாடலில் வந்து கொடுத்துருக்காங்க. கோட் வந்து செப்பரேட்டாக இருக்கிற மாதிரியும் இருக்குங்க. இந்த மாதிரி அட்டாச் மாடல்ஸ்லையும் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. இந்த பேட்டர்ன்லாம் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு. ரொம்பவே அழகாக இருந்தது. ஃபுல் லென்த் ஓவர் கோட் உங்களுக்கு உள்ளே வந்து டாப் இருக்கும். நீங்கள் தனியாக வந்து அது கூட வந்து எடுத்துக்கலாம். ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா வெறும் 481 மட்டும்தாங்க. இது வந்துட்டு நீங்கள் டேரெக்டாக தான் வந்து வாங்கணுங்கிறது இல்லை, ஆன்லைன்லேயும் வந்துட்டு வாங்கிக்கலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற கலெக்ஷன்ஸ் வந்து ஏதாவது பிடிச்சிருக்குன்னா உடனே வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வந்து டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு வந்து சென்ட் பண்ணிடுங்க. இப்போ நம்ம பார்த்த பேட்டர்ன்லேயே இது வந்து இன்னொரு கலர். இது பார்த்துட்டிங்கனாலும் உங்களுக்கு ஒரு ஜார்ஜெட் ஃபேப்ரிக்கில் ரொம்பவே ஒரு அழகான கலெக்ஷன். இது ரொம்ப சூப்பராக இருந்தது.
இந்த மாதிரி வெஸ்டர்ன் வேர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஷாப்ல எக்கச்சக்கமாக அவைலபிளாக இருக்குது. நீங்களும் இதெல்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ண நினைக்கிறீங்கன்னா மிஸ் பண்ணாமல் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணலாம். இல்லை ஆன்லைன்லேயும் வந்துட்டு எடுத்துக்கலாங்க. கண்டிப்பாக இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நீங்கள் இன்னும் அறுசுவை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.